தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். kamalhasan அவர்கள் agaram foundation 15 வருஷம் ஆரம்பிச்ச அந்த விழால நடிகரும் இப்ப அரசியல்வாதி ராஜ்யசபா எம்பி ஆயிருக்கிற திரு kamalhasan அவர்களோட பேச்சு யாராவது மன தைரியம் இருந்தா 15 நிமிஷம் பார்த்து அவர் இன்னது இன்னது தான் தெளிவாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கீழே கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு அவர் பேசுனது வந்து 15 வருஷம் தெளிவாக புரிஞ்சிச்சுங்க, இன்னது தான் அவர் பேசினாரு, ஒரு தொடராக தான் அவர் பேசியிருக்காரு, உங்களுக்கு தான் புரியலை அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் வாய்ப்பும் கொடுக்குறோம் நம்ம சேனலில். சரி, நமக்கு அவர் பேசுனதுல என்ன புரிஞ்சுது அப்படின்னா, ஏதோ ஒரு கோபம் இன்னும் அவருக்கு திமுக மேலேயும் காங்கிரஸ் மேலேயும் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளோட பார்வையா இருக்கு. என்னடா இது இப்படி சொல்றியே, ஒரு பக்கம் எல்லாருமே சனாதன தர்மம் அப்படிங்கிறீங்களே, அவர் அந்த சனாதன தர்மமே சொல்றதுக்கான காரணமே ஒரு சமாளிப்புக்கு தான். ஏன்னா அவர் சொல்லியிருப்பார்ல, இந்த கல்வி தான் வந்து சர்வாதிகாரத்தையும் சனாதன தர்மத்தையும் வந்து உடைக்கும் அப்படின்னார்ல. அவர் இந்த சர்வாதிகாரின்னு சொல்லிட்டார். சர்வாதிகாரின்னா என்ன? நான் ஒரு இதை தவிர யாரும் வரக்கூடாது, மக்கள் ஆட்சியாவே இருக்காது, தான் தான் குடும்பம் அப்படியே ஒரு மன்னர் பரம்பரையாக தான் இருக்கிறது தான் சர்வாதிகாரி. அப்படி இங்க இருக்கிறது யாரு? நமக்கே தெரியும், திமுக. ஃபர்ஸ்ட் அவரை கலைஞர் அவர்கள், அடுத்தது ஸ்டாலின் அவர்கள், இப்போ உதயநிதி அவர்கள், அடுத்தது இன்பநிதி, அவங்க கட்சிக்காரங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதை அவர் சொன்னார், இது இங்கே தமிழகத்தில் சொன்னார். அப்படியே இந்தியா நோக்கி பார்த்துருப்போம்னா நம்ம பார்த்துருப்போம், அதே வந்து காங்கிரஸ்ல சோனியா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இருக்கு. இதை தான் அவர் வந்து டங்கு ஸ்லிப் ஆகி உண்மையை சொல்லிட்டாரு. இந்த சர்வாதிகாரத்தை உடைக்கிறது வந்து கல்வி தானே. ஐயையோ, நம்ம வந்து டார்ச் லைட்டை அடமானம் வச்சு நம்ம ஏதோ ஒரு இதெல்லாம் வாங்கி தானே இந்த எம்பி பதவி வாங்கியிருக்கோம், இது சொன்னால் நம்மளுக்கு ஏதாவது போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சுதாரிச்சுட்டு சரி இதை நம்ம சேர்த்துப்போம், சனாதனத்தையும் இது வந்து வேற இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சனாதன தர்மம் இன்னொன்று. அதுலேயும் அவர் பாருங்க, மூளை உள்ளவர் தான் kamalhasan. ஏன்னா எங்க சனாதன தர்மம்னு சொல்லாம வேற ஏதாவது அவர் சொன்னது டைரக்டா வந்து இந்து மதத்தை பத்தி தான். எங்க இந்து மதத்தை பத்தி சொன்னா ஆல்ரெடியே உதயநிதி அவர்கள் வந்து கோர்ட்டு கோர்ட்டாக ஏறிக்கிட்டு இருக்காரு, மன்னிப்புலாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு, பெரிய பிரச்சனை வருது. நமக்கும் ஏதோ என்ன இருக்கிறதுலயே எதெல்லாம் அடமானம் வைக்கணுமோ, உதயநிதி அவர்கள் வந்து ஒரு பாஷையில சொல்லியிருப்பாரு, வெக்கம் மானம் சூடு சொரணை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அடமானம் வச்சு நம்ம ஒரு எம்பி பதவி வாங்கியிருக்கோமே, அதுக்கு ஏதாவது பாதிப்பாயிடுமான்னு சொல்லிட்டு பயந்து போய் கோழைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஹிந்து தர்மம்னு சொல்லாம சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இவர் சொன்னாரு இது வந்து கல்வி வந்து அழிக்குமா? சனாதன தர்மம் அப்படிங்கிற அர்த்தமே உங்களுக்கு தெரியும், ஆரம்பமும் முடிவும் இல்லாத அழியாத ஒண்ணுன்னு. இது எப்படி அழிக்கும்? ஹிந்து தர்மம் நம்ம பார்த்துருப்போம், உலகத்திலேயே பெரிய மதங்கள் எத்தனையோ இருக்கு. அது எல்லாமே கம்பேர் பண்றப்ப ஹிந்து தர்மங்கிறது நம்ம இந்தியால மட்டும்தான் இருக்கு. இது இன்னும் வாழ்றதுக்கான காரணமே தன்னை தானே அது வந்து அப்படியே புதுப்பிச்சுக்குது. எது தற்காலத்துக்கு தேவையோ அதை அதுவே வந்து புதுப்பிச்சுட்டு போறதுனாலதான் சனாதன தர்மம் புள்ளியா இருக்கிற அந்த சனாதன தர்மத்தை எந்த மதத்தாலையும் எத்தனை வருடங்கள் இங்க வந்து ஆட்சி பண்ணாங்க, முகலாயலா இருக்கட்டும் இல்லை ஆங்கிலேயர்களா இருக்கட்டும், அத்தனை வருடம் ஆட்சி பண்ணியும் இங்க அழிக்க முடியல. தெரிஞ்சேதான் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி தான், எங்க நம்ம ராகுல் காந்தி அவர்களையும் உதயநிதி அவர்களையும் வந்து சாடினோம்ல, சர்வாதிகாரி இவங்களே ஆட்சி பண்றாங்களே, நமக்கெல்லாம் ஆட்சியே கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சுதாரிச்சு அவர் உடனே சனாதன தர்மத்தை கோத்து விட்டாரு. அடுத்தது இன்னொன்னு அவர் பேசினதுல புரிஞ்சது என்னன்னா, இந்த கல்வி இருக்குல்ல, இவங்கெல்லாம் இந்த வருஷம் நிக்கிறாங்க, அடுத்த வருஷம் அவங்களாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அவருக்கே புரியல ஏன் இதை சொன்னோன்னு சொல்லிட்டு அடுத்தது ஒன்று ஜம்ப் பண்ணிட்டாரு. அதாவது என்னன்னா, இவங்க படிச்சு வந்திருக்காங்கல்ல, இந்த படிப்பு மருத்துவமா ஆயிருக்காங்கல்ல, இது 2017லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அகரத்தாலையும் சரி இவங்களாலையும் மாணவர்களாலையும் முடியல. ஏன்னா அதுக்கான காரணம் நீட்டுன்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல. நீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ நம்பர்ஸுங்கிறது முன்னாடி என்ன இருந்ததோ அதே தான். சரி, இடஒதுக்கீடுலையாவது ஏதாவது கை வச்சிருக்காங்களா, பாதிப்பு ஏதாவது ஏற்படுத்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. 69% தான் நீட்டுக்கும் அப்படியே எப்படி முன்னாடி இருந்ததோ அதே தான் இங்கேயும் ஃபாலோ ஆகிட்டே இருக்கு. இதுலேயுமே அவர் வந்து அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, ஆமா அவர் வந்து சாதாரண ஆள் இல்லை kamalhasan, அவர் எவ்வளோ பெரிய ஞானிங்கிறது அப்பதான் புரிஞ்சுச்சு. இதையும் அவர் யாரை சாடி இருக்காருன்னா நம்ம திமுக குடும்பத்தை தான். என்ன அவர் என்ன சொன்னாரு, நிறைய பேருக்கு கிடைக்காம போயிடுச்சு நீட்டுனாலன்னு. ஆமா, யாருக்கு கிடைக்காம போச்சு? மாறன் வந்து ஒரு பொது மேடையில சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி, என்னப்பா நீ எல்லாம் ஒரு எம்பியா, ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு உன்னால வாங்கி தர முடியல உன் பொண்ணுக்கு, நீ எல்லாம் ஒரு எம்பியான்னு என் பொண்ணு கேட்டாங்க அப்படின்னாரு. கரெக்டு, அதை தான் சொல்லியிருக்காரு. இது சாதாரண மக்களுக்கு இல்லாம இவ்வளோ நாளா அந்த மருத்துவங்கிறது எம்பி எம்எல்ஏக்கு தான் இருந்தது. இப்படி பார்த்தோன்னா கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்துருப்போம், தந்தி டிவியில் நம்ம ஆற்காடு வீராசாமி, மின்சார துறைன்னு நம்ம எப்படி சொல்றோன்னு தெரில, அவர் இருந்த காலத்துல மின்சாரமே இல்லை, என்ன மின்சாரம் இல்லாத துறை அமைச்சராக இருந்தாலும் ஆற்காடு வீராசாமி அவர் வந்து ஓப்பனாக சொல்லியிருப்பாரு, நாங்கள் அப்படிதாங்க ஒவ்வொரு காலேஜாக போவோம், அப்படியே போன அப்புறம் டொனேஷன் கேட்போம் கட்சிக்காக. கட்சி கேட்குறப்ப அவங்க வந்து நம்ம இது எங்க இதெல்லாம் வந்து இதில் இருக்குது, கோட்டா போய் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இருக்குது மெடிக்கலுக்கு அப்படின்னு சொல்லி இதில் நாங்கள் காசு வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லி யார் நம்ம ஆற்காடு வீராசாமி அவர்களே ஓப்பனாக சொல்லியிருப்பாரு மெடிக்கல் இதில் எவ்வளோ பெரிய இது நடக்குதுன்னு. ஓகே, இப்பயுமே அவர் திமுகவை தான் சாடியிருக்காரு. ஆனால் மக்கள் தான் தப்பாக புரிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நீட்டு வந்தனால எந்த ஒரு பணக்காரனுக்கு மட்டும் இருந்தது இன்னைக்கு பாமரனுக்கும் கிடைக்குது. நிறைய இது பார்த்துருப்போம் நம்ம. அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மாவும் சரி பொண்ணும் சரி ரெண்டு பேருமே எழுதி பாஸ் ஆகி நீட்டு பாஸ் ஆகி மருத்துவர்லாம் ஆன சம்பவங்கள்லாம் நம்ம இப்போதான் பார்க்குறோம். ஒரு எவ்வளோ பின்தங்கி நம்ம தமிழகத்தில் திருச்சியில் நம்ம பார்த்துருப்போம், மலைவாழ் மக்கள் அந்த இதை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து படித்து சாதிச்சிருக்காங்க நீட்டு. அதை தான் அவர் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக இருந்த அந்த மருத்துவம் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம தப்பா நினைக்கக்கூடாது. இறுதியா அங்க வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பாராட்டியிருந்தாங்க. இது என்னடா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா சனாதன தர்மத்தை பத்தி பேசுறாரு, நீட்டை பத்தி எதிர்த்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த மேடையே அப்படிப்பட்ட மேடை தானே, அங்க யார் யார் இருந்தாங்கன்னு பார்த்தாலே நமக்கே தெரியும் அவர் வேற என்னத்த அங்க பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. யார் யார் இருந்தா அங்க இந்து மதத்தை மட்டும்தான் நான் ஏத்து பேசுவேன் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு கழகம் ஆரம்பிச்சாங்களே திராவிட கழகம். அந்த திராவிட கழக சிந்தனை கொண்ட ஒரு பெண்மணி அவர்கள் இருக்காங்க அங்க. அதே அதுக்கு இந்த பெண்மணிக்கு ஆசிரியா இருப்பாங்கல்ல, அவரு kamalhasan அவர்கள் நன்றிலாம் சொன்னாரு. நான் வந்து இப்பதான் இப்படிலாம் பேச கத்துக்கிட்டேன், நிறைய இதுக்கு அர்த்தங்கள்லாம் நீங்க தாம்மா சொல்லி தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒருத்தருக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அவங்களுக்கு நன்றி சொன்னாரு. இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறப்ப வேற என்ன பேச முடியும்? சனாதனத்தை எதிர்த்து தான் பேச முடியும். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா அடுத்து நம்ம சு வெங்கடேசன் அவர்கள், அவரே அங்க மதுரையில கிளிகிளியும் கிழிக்கிறாங்க மக்கள்லாம். அவர் என்னதான் பண்றாரு, திமுக ஆளா இல்ல மக்களுக்கு கம்யூனிஸ்ட் ஆளா, ஏதாவது ஒரு குறையாவது நம்ம மக்கள் குறைய வந்து அங்க பேசியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு மக்களே கிழிக்கிறாங்க. அடுத்த தடவை வருவாரா என்னன்னு தெரியல. அவரு இதே இந்து தர்மத்தை மட்டும் தான் ஏத்து பேசுவாரு, அதுக்கு தாண்டி எதுவும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது நம்ம பத்திரிகையாளர் திரு கார்த்திகை செல்வன். இப்படி இருக்கிற கூட்டத்துல வேற ஏதாவது தான் பேசணும் kamalhasan அப்படின்னு நினைக்கிறது நமக்கு தான் முட்டாள்தனம். இன்னொன்னு மீண்டும் ஞாபகப்படுத்துறேன், kamalhasan அவர்கள் எனக்கு 15 நிமிஷம் பேசுனதுல புரிஞ்சது மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் எத்தனையோ நிமிஷம் இருக்கு, 14 நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு நிமிஷம் தான் எனக்கு புரிஞ்சு அதை தான் நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். யாராவது ஒருவர் 15 நிமிஷமா எனக்கு புரிஞ்சிருக்குங்க, இவர் எவ்வளோ பெரிய இன்சைட்ஸ் நம்ம சொல்லியிருக்காரு, உங்களுக்கு புரியல, அவர் படத்தை எப்பவுமே டீகோட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த 15 நிமிஷத்தை பேச்சை யாராவது டீகோட் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் நிஜமா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரோம். நன்றி, வணக்கம்.